உயிர் நீத்த அத்துணை தியாகிகளுக்கும் தமிழ் கடவுள் வீட்டிற்கும் சிக்கர் சிங்காரவேலர் குடியிருக்கும் இந்த மண்ணிலே இருந்து எனது மானசீகமான இந்து அதிரடிப்படையின் வீர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நம்முடைய இந்த மௌன அஞ்சலி இஸ்லாமிய பயங்கரவாதி அபுபாக்கர் சித்திக் அனுப்பிய பார்சல் வெடிகுண்டில் பலியான வீர தமிழச்சி வீரத்தாய் எங்கள் தங்கம்மம்மாள் அவர்களுடைய முப்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி பண்ண முடியலைங்க. நான் சொல்றது பாகிஸ்தான் இல்ல, பங்களாதேஷ்ல இல்ல, துபாயில் இல்ல, அரபு நாட்டில் இல்ல, கிறிஸ்துவ நாட்டில் இல்ல, இஸ்லாமிய நாட்டில் இல்ல, பாரத தேசத்திலே தெய்வீக தமிழகத்திலே ஒரு வீர தமிழச்சியினுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி இந்த நாகூர் மண்ணிலே நடத்த முடியலைனா என்னங்க இது? அநீதி இல்லையா? நாங்கள் என்ன தங்கமம்மாளாய் உயிரோடு திருப்பி கொடுங்கள் என்றா நாங்கள் போராடுகின்றோம். குண்டு வைத்தவனை, அந்த குற்றவாளியை, அதன் பயங்கரவாதியை, அவனுக்கு சப்போர்ட் செய்தவனை, அந்த பயங்கரவாதிக்கு யாரெல்லாம் துணையாக இருக்கிறார்களோ, எதெல்லாம் துணையாக இருக்கிறதோ, எந்த முஸ்லிம் அமைப்புகள் துணையாக இருக்கிறதோ அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு எங்களுடைய தாய்க்கு ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்துவதற்கு மூணாம் தேதி நடத்தணும். இன்றைய தேதி இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. அனுமதி இல்லை. மேன்மைதாங்கிய நீதியரசரிடம் முறையிட்டோம், அதற்கு அனுமதியை வழங்கினார்கள். எந்த மதத்தையும் குறை சொல்லியோ எந்த மதத்தையும் புண்படுத்தியோ இந்து இயக்க தலைவர்கள் பேசுவதற்கு தயாராக இல்லை. காரணம், இது என்னுடைய நாடு. சித்தர்களும் முனிவர்களும் யாயிகளும் யோகிகளும் அவதரித்த புண்ணிய பூமி, தெய்வீக பூமி, கர்ம பூமி, யோக பூமி. உலகத்திலேயே மொழிக்கு ஒரு கடவுள் அது இருக்கிறார் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டிலே நான் பிறந்த தமிழ் மொழிக்குத்தான் அவன் முருகன். அப்படி ஒரு புனிதமான மதத்தை சார்ந்தவன். இந்து மதம் என்பது மதமல்ல, அது வாழ்க்கை முறை. நாம் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே, இந்து மதம் உயர்வானது.
இந்த உலகத்திலேயே நீங்கள் எத்தனை நாட்டுக்கு வேணாலும் செல்லுங்கள், எத்தனை மதத்தை வேணாலும் பாருங்கள், ஆனால் இந்து மதத்தை போல ஒரு அற்புதமான மதம் வேறு எந்த மதமும் இல்லை என்று மானத்தோடு சொல்லுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா இந்த உலகத்திலேயே யார் வந்தாலும் இந்த பாரத தேசம், பாரத தாய் வரவேற்று அவர்களை தங்க வைத்து உணவு கொடுத்து, உண்டை கொடுத்து, உணை கொடுத்து, துடை கொடுத்து, அனைத்தையும் கொடுத்து, மண்ணையும் கொடுத்து, கடைசியில எங்க நாட்டிலேயே குண்டு வைக்கிறான், எங்க கோயில குண்டு வைக்கிறான், எங்க வீட்டுல வைக்கிறான், எங்க வீதியில வைக்கிறான், ரயில் நிலையத்துல வைக்கிறான், விமான நிலையத்துல வைக்கிறான். இப்போ பகல்காம்ங்கிற காஷ்மீரினுடைய பகுதியில சுற்றுலா பயணிகள் சந்தோஷமாக இருக்கலாம். கப்பல் துறையில இருந்தவர் கூட இறந்துட்டார், பல தொழிலதிபர்கள் இறந்து விட்டார்கள். இந்த மண்ணை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. உண்மையை சொல்ல போனால் அங்கே இறந்தவர்களுக்கு எந்த மதத்தை பற்றியும் எதுவுமே தெரியாது. அவர்கள் வழிபாடு செய்வார்கள். ஆனால் அங்கே சென்று நீ தலாக் பண்ணிக்கிறியா, ஜட்டி அவரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சுட்டார்கள் என்று சொன்னால் இந்த நாட்டிலேயே அகிம்சை மதம் இந்து மதம் தான். எது நாங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்க. ஏனென்றால் எந்த மதத்தை இன்னைக்கு பாருங்க, தங்கமுத்து கிருஷ்ணன்ஜி முப்பது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் தன் மனைவியை இழந்து, நாம சாதாரணமா ஒரு நண்பனை இழந்து விட்டாலே அவனுடைய நினைவு தோணுகின்ற போதெல்லாம் நம்மால் அதை ஜீர்ணிக்க முடியாது. நான்கு பெண் குழந்தைகள், அழகான மனைவி, குழந்தைகள். அந்த மனைவி இறந்து விட்டால் தினசரி தூக்கம் வருமா? இந்நேரம் அவர் என்ன செஞ்சிருக்குன்னு அதற்கு ஆப்போசிட்டா ஏதாவது செய்யணும்னு நினைச்சு செஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கு? தண்டனை அனைவருக்கும் ஒன்றுதான். பாலா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அனைவருக்கும் ஒரே அரசியலமைப்பு சட்டத்தை தான் வடிவமைத்திருக்கிறார். சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க எல்லா மதத்துக்கும். கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே தொடர் குண்டு வெடிப்பு, ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்து விட்டார்கள். பலருடைய கை கால்கள் கண்கள் அனைத்தும் இழந்து அத்துணை கொடூரமான சிரித்த கோவையை சிதறிய கோவையாக்கிய அல்லுமா பாசா மதானி இந்த இப்பொழுது தொலை சொல்லிட்டு இருக்கிறோமே, பிலால் மாலிக்கு, பன்னா இஸ்மாயில், இவனுக்கு எல்லாம் அவருடைய கூட்டாளிகள். அந்த கூட்டாளிகளுக்கு அந்த கோவை குண்டு வெடிப்புல இருந்த தாக்கம் இன்று வரை கோவையில் இருக்கு, இருந்துட்டு இருக்கு. ஆனால் அப்படியாப்பட்ட குண்டு வைத்தவனையே அங்க ஜெயில் யாரும் இல்லைங்க. இப்ப எவன் இருக்கிறானா, கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல கார் குண்டு வெடிப்பு. காவல்துறை சொல்வது கார் கேஸ் சிலிண்டர் குடி வெண்டு குண்டு வெடிப்பு. அந்த கார் சிலிண்டர் குடி குண்டு வெடிப்புல இருக்கிற ஒரு எட்டு பேர் தான் அங்க ஜெயிலில் இருக்கிறான். மீதி அந்த ஜெயிலில் கோவை குண்டு வெடிப்பு குற்றவாளிகள் எல்லாரும் பாதி பேர் எங்க இருக்கிறானே தெரியல, எல்லாம் விடுதலை ஆயிட்டான். அப்போ கோவையில குண்டு வைத்தவர்கள் நூத்தி ஐம்பது பேராட்ட கைது பண்ணாங்க. அதுல நம்முடைய தடா ரஹீம், இந்த காரைக்காலை சேர்ந்த ஒரு பயங்கரவாதி, அவன் தான் நம்முடைய தங்கம்மம்மாள் அவர்களுடைய குண்டுவெடிப்பு குற்றவாளி. பாருங்க, இவனுங்கெல்லாம் எங்க இருக்கிறான்? எம்எல்ஏவா இருக்கிறான், எம்பியா இருக்கிறான், பேரூராட்சி தலைவனா இருக்கிறான், நகரமன்ற தலைவனா இருக்கிறான், மாநகராட்சி மேமன்ற உறுப்பினரா இருக்கிறான். குண்டு வச்சவனை இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் பாராளுமன்றத்துக்கு அனுப்புது. குண்டு வெற்ற குற்றவாளிகளுக்கு சப்போர்ட் பண்றவனை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறோம், சட்டமன்றத்துக்கு அனுப்புறோம். ஆனால் ஹிந்து என்று சொன்னால் அதுவும் நாங்கள் மானமுள்ள ஹிந்து, வெள்ளைக்காரனை விரட்டுவதற்காக தனி மனிதனாக கப்பலோட்டினானே வ உ சி ஐயா. கோவை சிறையிலே அவரது செக்கலத்த செக்கல் ஒண்ணு இருக்கு. அவர் வாழ்ந்த அந்த சிறை இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதுல போனா தெரியும், அதுலயே எழுதியிருக்கிறாங்க செக்கிழுத்த வ உ சிதம்பரனார் அப்படின்னு. சுப்பிரமணிய சிவா, திருப்பூர் குமரன், மருது சகோதரர்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், எத்தனை தியாகிகள், தீரன் சின்னமலை, சொல்லிட்டே போலாம். ஆங்கிலேய கிறிஸ்துவ வெள்ளைக்காரனை விரட்டுவதற்காக மனித வெடிகுண்டாக மாறினானே தளபதி சுந்தரலிங்கனார் பிறந்த மண் இந்த மண். நீங்க சாதாரணமான மண் அல்ல, நீங்க சாதாரணமான மண்ணுன்னு நினைச்சுக்காதீங்க.
தமிழ்நாட்டிலே தமிழன் எப்பொழுதும் உறங்கிக் கொண்டுதான் இருப்பான். அவன் எப்ப எந்திரிப்பானா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே அயோத்தியில கரசேவை நடந்தது, அந்த அடிமை சின்னம் அகற்றப்பட்டது. ராம் ஜென்ம பூமியிலே எவனும் அங்கே செல்ல முடியாதுன்னா அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு அன்று ஒட்டுமொத்த இந்து சமுதாயமும் வெகுண்டெழுந்து, ஒட்டுமொத்த துறவியர் பெருமக்களும் வெகுண்டெழுந்து அந்த அடிமை சின்னம் அகற்றப்பட்டது. அதன் பிறகு அங்கே ஒரு கல் எடுக்க முடியாதுன்னா, சிலை வைக்க முடியாதுன்னா, அயோத்தியில் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னா சொல்றவனெல்லாம் பயங்கரவாதிடா, செய்யறவன் தேசபக்தர்கள். அங்கே ராமனுக்கு ஆலயம் அமைக்கப்படும். இன்னைக்கு அயோத்தியிலே ராம் ஜென்ம பூமியிலே குழந்தை ராமர் சிரித்துக் கொண்டிருக்கிறார். குழந்தை ராமர் சீதை சீதையோடு சிரித்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா இது இந்து தர்மத்துக்கான பூமி, இது இந்து தர்மத்துக்கான பூமி. இந்த உலகத்திலேயே நான் மானத்தோடு சொல்லலாம், ஒவ்வொரு ஹிந்துவும் மானத்தோடு சொல்லலாம், எந்த நாட்டையும் அடிமைப்படுத்தவில்லை. என் தாத்தன் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் கடல் கடந்து பல நாடுகளை வணிகம் செய்தான், பல நாடுகளை ஆண்டான். எந்த நாட்டையும் அடிமைப்படுத்தவில்லை. எந்த நாட்டு பெண்களையும் கற்புகளையும் சூறையாட இல்லாத ஒரே மதம், ஒரே மன்னன் இந்து மதத்திலே பிறந்த மாமன்னன் இந்த மண்ணை சேர்ந்தவன் தான் என்பதிலே பெருமை கொள்கிறோம். கஜினி முகமது பதினெட்டு முறை படையெடுத்தான், படையெடுத்தான் என்கிற பதினெட்டு முறையும் திருடன் வந்தான். கஜினி முகமது பதினெட்டு முறையும் திருடுவதற்காகத்தான் வந்தான். பதினெட்டு முறையும் என் மன்னன் துரத்தி துரத்தி அடிச்சான். அந்த வரலாறை எழுதவில்லை. திப்பு சுல்தான், கஜினி முகமது அப்படியெல்லாம் சொல்றானே, இப்படி எல்லாம் என்ன தியாகியா? இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணுவீங்களா? இந்த மண்ணுக்காக தியாகம் பண்ணுவீங்களா? ஹிந்துகுஷ் மலையிலிருந்து என் தேசத்திலே பல்வேறு காலகட்டங்களிலே வந்து செல்வங்களையும் வைரங்களையும் வைடூரியங்களையும் மண்ணையும் பெண்ணையும் அள்ளி சென்றவர்கள் தான் இந்த மதம் கும்பல். நீ ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள், இந்த நாடு புனிதமானது. நீங்கள் ஒன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாளையே நாம் இறந்து போகலாம். ஆனால் இந்த மண் எப்பொழுதும் உயிரோட்டமான மண், என் மதம் எப்பொழுதும் உயிரோட்டமான மண். இந்த உலகம் முழுக்க போய் பார்த்தாங்க. அப்பெல்லாம் ரொட்டி போ பாவண்டா போவண்டா எல்லாம் கொடுத்து மதமாற்றம் பண்ணிட்டு இருந்தான். இன்னைக்கு வெளிநாட்டுல ஆங்காங்கே ஹரே கிருஷ்ணா ஹரே ஜெய் ஹரே ராம் அப்படிங்கிறான். ஜெய் ஸ்ரீராம்.
ஓ முருகா போற்றிங்கிறான். எங்க? அபுதாபியில. ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா. உலகத்திலேயே உலகை ஒரு நாள் இந்த ஹிந்து நிச்சயமாக ஆழ்வான். உலகையே ஒரு நாள் ஆழ்வான். நீங்க அதுல நாம் அதை பார்க்க பார்க்குவதற்கு வாய்ப்பில்லாம கூட போகலாம். ஆனால் நம்முடைய சந்ததிகள் இந்த பாரத தேசம் ஒரு நாள் இந்த உலகை நிச்சயமாக ஆண்டே தீரும், நிச்சயமாக ஆண்டே தீரும். அதை நாம் பார்க்காம கூட போலாம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க அன்னைக்கு, இந்த நாடு உலகின் குருவாக பாரதம் உயரும் என்ன நாம கண்ணு முன்னாடி பார்த்துட்டோம். உலகம் உலகுக்கே பாரதம் வழிகாட்டும் அப்படின்னு சொன்னாங்க நம்முடைய முன்னோர்கள். தாத்தன் பார்த்த முப்பாட்டம் எல்லாம் இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறோம். இங்கிருந்து ராக்கெட் விடுறோம். இங்கிருந்து பக்கத்துல இருக்கிற நம்ம நாட்டில இருந்து பிரிஞ்சு போன பாகிஸ்தான் இன்னைக்கு எப்படி இருக்கிறான்? பயந்து அடுக்கு நடுகிறான், பயந்து நடுங்கிறான். ஏனால் பாகிஸ்தான் என்கின்ற பயங்கரவாத நாடு, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் இதிலே சொல்றானே தமிழன் தமிழங்கிறானே, தமிழுக்காக உழைக்கின்றோம், தமிழுக்காக நாங்க உருவுறோம் சொல்றானே. பாகிஸ்தானிலே தமிழர்கள் ஒரு பகுதியில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த தமிழர்கள் கொடுமை என்னன்னு தெரியுமா? பாகிஸ்தான்ல இந்துக்களினுடைய கொடுமைகள் எங்காவது ஒரு பேப்பர்ல வருதா? இங்க ஒரு பாயி டவுசர் புள்ளின்னா எல்லா கட்சிக்காரனும் பத்திரிகையில செய்தி கொடுக்கிறான். ஒரு பாதிரியாருக்கு ஒரு பிரச்சனைனா எல்லா பத்திரிகையிலையும் எல்லா கட்சிக்காரனும், அது சர்வ கட்சியும் கிறிஸ்தவர்களுக்கு துரோகம் செய்கிறது இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் செய்கிறது, மாநில அரசாங்கம் செய்யுது. பாருங்க, இன்னைக்கு இந்த குண்டுவெடிப்பு குற்றவாளி பயங்கரவாதி ஆந்திராவில் தீவிரவாத தடுப்பு பிரிவு கைது செஞ்சு கொண்டு வந்தாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது எதுக்காக சொல்றேன்னா, நாளை நேற்று தங்கமுத்து கிருஷ்ணனுக்கு நடந்தது, அவர் குடும்பம் பாதிக்கப்பட்டது, இந்து சமுதாயம் பாதிக்கப்பட்டது. நாளைக்கு நானும் பாதிக்கப்படலாம், நீங்களும் பாதிக்கப்படலாம் என்பதற்காக சொல்கிறேன். ஒரு பயங்கரவாதி முப்பது ஆண்டுகளாக தலைமறைவு குற்றவாளி, அவனை ஆந்திராவிலே கைது செய்கிறார்கள். அவனோடு நெல்லையைச் சேர்ந்த ஒரு பயங்கரவாதியும் கைது செய்யப்படுகிறான். அவன் புழல் சிறையிலே நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தி புழல் சிறையிலே அடைக்கிறார்கள். அடைச்சோனிய எல்லா கட்சிக்காரனு எவனாவது ஒருத்த இந்த இந்த பூனைக்கு எவன்டா மணி தட்டுவா மணி கட்டுவான்னு சொல்லுவாங்க கிராமத்துல. அது மாற தடா ரஹீம் என்கின்ற ஒருவன் தீவிரவாதிகளை பார்க்க விடுவதில்லை அப்படின்னு சொல்றான். அடுத்து தமிழுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், தமிழுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், பிரபாகரனுடைய தம்பி நாங்கள் அப்படின்னு சொல்றீங்க. அண்ணன் பிரபாகரன் அவர்களுடைய தம்பிகள் என்று சொன்னால் அது உண்மையான இந்துக்கள் தான் உண்மையான தம்பிகள். இந்த இயக்கத்தில் இருக்கிறவன் தான் உண்மையான தம்பி. ஏன்னா அன்றைய இலங்கையிலே உண்மையான இந்து இருந்ததுனால, தமிழன் இருந்ததுனாலதான் அங்க துரோகம் செய்கின்ற முஸ்லீம்களை விரட்டி விரட்டி அடிச்சாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, எல்டிடி ஒன்றும் சாதாரணமா சொல்லுவாங்க, எல்டிடி முஸ்லிம்கள் எல்டிக்கு எதிராக செயல்படுகிறார்கள், தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்பதற்காக அவர்களை விரட்டி அடித்தார்கள். அது உண்மை. ஆனா இன்றைக்கு நாங்கள் அண்ணன் மேதகு பிரபாகரனுடைய தம்பிகள் என்று சொல்லி நாங்கள் சிறைக்கு செல்வோம். பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக், போலீஸ் பக்ருதீனை எல்லாம் விடுதலை செய்ய வேண்டும். அவரு அவருடைய அம்மாவுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், புருஷனுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், பொண்டாட்டிக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், கூத்தியாளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தேச துரோகிகளுக்கெல்லாம் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று போராட்டம் செய்வோம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய கோரிக்கை, தமிழகத்திலே ஆட்சியில் உள்ள மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த அதிரடிப்படையின் சார்பிலே ஒரு கோரிக்கை வைக்கின்றோம், இந்த இயக்கத்தின் சார்பிலே ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். முதல்ல இந்த தடா ரஹீம் பயங்கரவாதிகள், தமிழ் உணர்வாளர்கள், தேச துரோகிகள் இவர்கள் எல்லாம் பிடிச்சு இந்த பயங்கரவாதிகளுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நம்முடைய இந்து இயக்க தலைவர்கள் பல்வேறு நபர்கள் கொடூரமாக கொன்றவர்கள், கொடூரமாக. ஆனா அந்த குற்றவாளிகளை எல்லாம் விடுதலை செய்ய வேண்டும், அவர்களுடைய தாயார் அனுமதி, தாயார் சென்றால் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். சிறையினுடைய விதி என்ன தெரியுங்களா? நானும் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தேழாம் தேதி என் மேல ஒரு வழக்காகி இருபத்தெட்டாம் தேதி சிறைக்கு போனேன். அது எங்க ஊர்ல இருக்கிற பஞ்சபிபி தர்கா நிர்வாக பாதுகாப்பு கமிட்டின்னு ஒரு அரசு புறம்போக்குல புறம்போக்குல இருக்கிற நிலத்துக்கு சொந்தம் கொண்டாடுறானுங்க புறம்போக்குன்னு சொல்லி என்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்து நாங்க போயிட்டு இருக்கையில ஒரு பொய் வழக்குல பியூட்டி பார்லர் நடத்துறவோம் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறான். அதுக்கு ஒரு சில கையூட்டு பெற்றுக்கொண்டு ஒரு சில அதிகாரிகள் அந்த தர்கா செயலாளர் ஒரு ரவுடி பட்டியலில் இருக்கிறவன் அவன் பெட்டிஷன் கொடுத்து என் மேல ஒரு பொய் வழக்கு போடுறாங்க. பொய் வழக்கு போட்டோடனே நீதிமன்றத்துக்கு போய், குரு ஒரு அஞ்சு நாளைக்கு உள்ள வந்துட்டு இருந்துட்டு வந்துருங்க, அப்புறம் பாத்துக்கலாங்க அப்படின்னா, அந்த அஞ்சு நாள்ல ஐம்பது நாள் கூட சிறையிலே இருப்போம். ஏனென்றால் சுதந்திரத்திலே எத்தனை தியாகிகள் சிறையிலே இருந்தார்கள். அந்தமான் சிறையிலே இருந்தார் வீர சாவர்கர், பாலகங்கா திலகர் சிறையிலே இருந்தார், வல்லபாய் படேல் சிறையிலே இருந்தார். சிறை ஒன்றும் புதிதல்ல. என் நாட்டுக்காகவும் என் மதத்துக்காகவும் வேலை செய்கின்ற நான் சிறையை கண்டு அஞ்சுவதில்லை. ஆதலால் நான் எதற்காக சிறை செல்கிறேன் என்பதை முதலிலே சொல்ல வேண்டும். என் மீது என்ன வழக்கு? கணபதிபாளையம் கிராமத்திலே அரசுக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. அதுவும் நான் அப்பொழுது வார்டு மெம்பராக இருந்தவன், மக்கள் பிரதிநிதியாக இருந்தவன். அந்த மக்கள் பிரதிநிதியாக இருந்து என்னுடைய கோரிக்கை இதுதான். எங்களுடைய கோயில்கள் மாரியாத்தா கோயில், காளியாத்தா கோயில், கருப்புராயர் கோயில், மினிப்பம் கோயில், எல்லா கோயிலையும் நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கிறது என்று இடித்து ரோடு போடுறாங்க. பொதுப்பணித்துறையிலே இருக்கிறது என்று இடித்து அல்லது தோண்டி மரம் நடுறான். ஆனால் அரசு புறம்போக்கில் இருக்கிற தர்காவை உடனடியாக அகற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னதுக்கு கேஸை போட்டு அந்த சிறையிலே வைத்தார்கள். அப்பொழுது நீதிபதியிட்ட சொன்னேன், ஐயா மேன்மைதாங்கி நீதியரசர் அவர்களே, என் மீது போடப்பட்டது பொய் வழக்கு என்று உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இங்க இருக்கிற காவல்துறை ஆய்வாளருக்கும் தெரியும், துணை ஆய்வாளருக்கும் தெரியும், காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் தெரியும், மாவட்ட ஆட்சியருக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி நீங்கள் இது வந்து ஒரு நியாயம் இல்லையே அப்படின்னு ஒரு பாஞ்சு நாள் இருந்துட்டு வாங்கினாரு. உண்ணாவிரதம் இருக்கிறேன் என்று சொன்னேன். உண்ணாவிரதம் இருந்தேன். மூன்று நாட்கள் உண்ணாவிரதம். நாலாவது நாள் தான் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் விட்டாங்க. அந்த சிறை நிதி என்னங்கிறதுக்காக சொல்றேன். நாலு நாளுமே நான் சிறையிலிருந்து வெளியே வரும் வரை என் தாயோ என் சகோதரியோ என் சகோதரர்களோ என் உறவினர்களோ அல்லது இந்து இயக்க தலைவர்களோ இங்க இருக்கிற எல்லாருமே வந்திருந்தாங்க. அண்ணன் போஸ் அண்ணா, செஞ்சி ராஜ அண்ணா, நம்முடைய தங்கமுத்துக்கு செஞ்சி போன்ற எல்லா ஏனைய என்ன நிறைய தலைவர்கள் அங்க வந்து யாருக்கும் அனுமதி இல்லை. நம்ம தம்பி இன்றைக்கு இருக்கின்ற என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற நம்ம இந்து குமார் சச்சின்னு, நம்ம வேலாயுத அண்ணன், பிளேடு முருகேசு எல்லாருமே வந்து பாக்குறாங்க. ஆனா உள்ள அனுமதி இல்லை. ஏன்னா சிறை விதி, நீ சோறு திங்கல தட்டு எடுக்கலைன்னா உனக்கு சிறையில அனுமதி இல்லை, பார்க்க முடியாது. அது யாரா இருந்தாலும் பார்க்க முடியாது. இதுதான் சிறை விதி. நீ ஒரு டிஜிபி அடிப்ப, ஒரு வார்டனை ஜெயில் வார்டனை அடிப்ப, ஜெயில் வார்டன் பெண்க அடிப்ப, ஜெயில் வார்டனுக்கு கொலை மிரட்டல் விடுவ, நீ ஒரு பயங்கரவாதி, உனக்கு எப்படா உனக்கு அனுமதி கொடுப்பாங்க? யாருக்குமே அனுமதி இல்லைங்க. எனக்கு நடந்ததை சொல்றேன். ஒரு சாதாரண பொய் வழக்குல திட்டமிட்டு வழக்கு போட்டு சிறைக்கு போனா பத்து நாள்ல பெயில்ல வந்துடலாம்னு தெரியும் எனக்கும். அது அப்பொழுது இருந்த சூழ்நிலை, ராஜகுரு வெளியில இருந்தா பெரிய பிரச்சனையாயிருங்கிறதுனால உள்ள வைக்கணும்னு சொல்றாங்க காவல்துறை. ஆனா இன்னைக்கு அந்த காவல்துறையெல்லாம் மாறிட்டாங்கன்னு பாருங்க. ஆனால் அப்போ சிறையில யாருக்கு தட்டு எடுக்கல, உண்ணாவிரதம்னா யாருக்கு அனுமதி இல்லை, அது யாரா இருந்தாலும் இது சிறை மிதி. ஆனால் இந்த பயங்கரவாதிகள் சிறையில செல்லு பயன்படுத்துவோம், டிவி பயன்படுத்துவோம், எங்களுக்கு பிரியாணி தான் வேணும் அப்படின்னு கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளை துன்புறுத்துவது, அடிப்பது எப்படி? ஆனால் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இன்னும் ரோசம் அல்ல. ஆமாங்க, ஒரு சின்ன பிட்டு பாக்கிட்டு அடிச்சு காலை உடைச்சிடுறாங்க, ஒரு சின்ன ரவுடி சுட்டுறாங்க, அது எந்த சாதியில் இருந்தாலும் சரி. ஆனா பயங்கரவாதிய அவன் என்ன போலீஸ் பக்குறுதி போலீஸ் அடிக்கிறாங்க. போலீஸ் பக்குறுதிங்கிறவ பயங்கரவாதி ஒரிஜினல் போலீஸ் வார்டனை அடிக்கிறாங்க. ஆனால் அவர்களால் கைகள் கட்டப்பட்டிருக்குது, விட்டா ஜெயிலுக்குள்ளேயே அவங்களுக்கு வேலை கொடுத்துருவாங்க. அப்போ ஆட்சி அதிகாரத்திலே இந்துக்கள் இருக்க வேண்டும், இந்துக்களினுடைய குரலாக இருக்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடியவர்கள் இந்துக்களுக்கு ஒரு குரல் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. ஐயா சொன்னாங்க, தலைவர்கள் எல்லாம் போறாங்க பல்வேறு கட்சியில. இன்றைக்கு வீரத்தாய் தமிழச்சி தங்கம்மாள் அவருடைய திரு திருவுருவ படம் வச்சிருக்கு, ஒரு மலரஞ்சலி செலுத்தலாமே அப்படின்னு. தயவு செய்து சொல்கிறேன், அவர்களெல்லாம் மலரஞ்சலி செலுத்தி அந்த அம்மாவை கேவலப்படுத்தி விடாதீங்க. நான் அதை தான் நான் சொல்றேன். அது வீரத்தாய், அது வீரத்தாய். அதனால தலைவர்களெல்லாம் பேச இருப்பதால இத்தோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஜி வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க டைம் ஆயிடுச்சு அப்படின்னு. அதனால சகோதரர்களே, நாம் எல்லாம் இந்துக்கள், நமக்கு தேவை ஒற்றுமை. நீங்க தெரிஞ்சுங்க, இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் நாங்கள் சொல்வது ஒன்னே ஒண்ணுதான். முப்பது ஆண்டு காலமாக தங்கமுத்து கிருஷ்ணன்ஜி அவர்கள் அரசு பாதுகாத்தது, அரசு பாதுகாத்தது. இரவு பகலாக கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் இரவு பகலாக அவரை கண்ணிமைக்காமல் பார்த்தீர்கள். இப்பொழுது அவரை விட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது எதற்காக அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணுங்கிறது இல்ல, அவரை இதற்கு மேல் ஏதாவது, ஏன்னா ஒரே ஒரு சாட்சி, ஒரே ஒரு கேஸ் போட்டிருக்கிற ஒரே ஆளு அவர்தான்.
அவர் போயிட்டாருன்னு வச்சுங்க, கேஸும் உடைஞ்சிரு. ஏன்னா இந்த கோவை குண்டு வெடிப்பிலே வெளியே வந்துட்டான் எல்லாரும். இந்த நாகூரிலே பார்சல் வெடிகுண்டிலே கைது செய்யப்பட்ட எந்த குற்றவாளியாவது சிறையிலே இருக்கிறான் என்று உங்கள் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள். அது மட்டுமல்ல, இந்திய இயக்க தலைவர்களுடைய படுகொலையிலே ஒருவன் கூட சிறையில் இல்ல, ஒருவன் கூட சிறையில் இல்ல. நல்லா தெரிஞ்சுங்க, ஒருவன் கூட. இப்போ தங்கமுத்து கிருஷ்ணன்ஜி அவர்களுடைய மனைவியார் தங்கமம்மாவுடைய வெடிகுண்டுல அஞ்சு பேர் ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கிறாங்க. கடலூர் சிறையில் இருக்கிறாங்க, திரு திருச்சி சிறையில் இருக்கிறாங்க, சேலம் ஜெயிலில் இருக்கிறாங்க, கோவை சிறையில் இருக்கிறாங்கன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. குண்டு இவரே வச்சுக்கிட்டாரா இல்ல அந்த அம்மாவே குண்டு வச்சுக்கிச்சா? கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட ஹிந்தி இயக்க தலைவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். அதிலே ஒரு குற்றவாளிக்கு கூட இதுவரை தண்டனை பெற்று அவர்கள் சிறையிலே இல்லை. கீழ்கோர்ட்டில் தண்டனைனா மேல்கோர்ட்டில் அப்பீல்ல வந்து கேஸ் உடைச்சிடுறாங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறாங்க. பணம் பத்தும் பாயும் என்று சொல்வார்கள், பாதாளம் வரை பாய்கிறது என்று கூறி இந்த நாடு இந்து நாடுதான், அதிலே எந்த விதமான ஐயமும் வேண்டாம். இது மானமுள்ள தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புனித பூமிதான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.